ஹாய்ங்க, டிஃபன் பாக்ஸுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் எக் நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லை, செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ இதை வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ரெண்டு முட்டை இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கடகடன்னு ஓடி போய் ரெண்டு முட்டை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ ரெண்டு முட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா அது கூட உப்பு பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். யூஸ்வலாக எக் நூடுல்ஸ் எப்படி செய்வாங்க அப்படின்னா, நூடுல்ஸை வந்து தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா முட்டையை வந்து உடச்சி அதை லைட்டாக சாட்டே பண்ணி அது கூட மிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி வேண்டாம், இந்த மாதிரி ஒரு டைம் எக் நூடுல்ஸ் செஞ்சு பாருங்கள். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு தோசை தவால ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்கோங்க. இன்னும் உங்கள் உங்களால் நல்லா பீட் பண்ண முடியும்னா பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியல. இன்னும் நல்லா பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து தோசை கல்லில் வச்சிடலாம். ஸோ தோசைக்கல்லுக்கு பதிலாக ஏன் இதில் வைக்கிறோன்னா, இதிலே இதை நம்ம வந்து நூடுல்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால ஸோ பாத்திரம் கழுவணுமேன்ற ஒரு சின்ன ஆசையில் நான் வந்து இதில் ஊற்றிட்டேன். பட் அதுதான் பெரிய வேலையாக வச்சிருச்சு. ஸோ இப்போ ஊற்றிட்டு நல்லா அப்படியே சுற்றி விட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காமெடி இருக்குது. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டுபிடிச்சிட்டிங்களா என்னென்னு? அந்த பாத்திரத்தில் வச்சேன், பட் அதை வந்து திருப்பி போட முடியல. பார்த்திங்களா, ரொம்ப ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. அதனால் திரும்பவும் தோசைக்கல்லிலேயே போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது ஆறட்டும். இது அப்படியே நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து குட்டி குட்டியாக ரோல் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, நான் பண்ணுற மாதிரியே நல்லா அப்படியே ரோல் மாதிரி சுற்றிட்டு அதை அப்படியே கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நூடுல்ஸ் ஷேப் வந்து கிடைக்கும். நீங்கள் ரொம்ப மெலிசாக கட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம கிண்டும் போது உடஞ்சிரும். ஸோ அதனால் கொஞ்சம் திக்காக கட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, அந்த திக் லேயராக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அது வந்து உடையாமல் நல்லா அப்படியே நீளமாக கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்து நூடுல்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது வாயில் படும், காரமாக இருக்கும். ஸோ அதனால் ரெண்டாக நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ஸோ நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அதை எடுத்துடலாம். பச்சை மிளகாய் வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவர் மட்டும்தான். ஸோ இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இது வதங்குற அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது வதங்கினா தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்திடலாம். பாருங்கள், அந்த கண்ணாடி பதம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளியுமே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ரெண்டையுமே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது வதங்கும் போது நம்ம வந்து இதுக்கு மசாலா சேர்த்திக்கலாம். மசாலாஸ் வந்து உங்கள்கிட்ட என்ன மசாலாஸ் இருக்கோ அதெல்லாமே சேர்த்திக்கலாம். மேகி மசாலா இருக்குது அப்படின்னா அதையுமே சேர்த்திக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, ஸோ அதுவுமே சேர்த்திக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுருங்க. ஸோ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசாலா கூட பிளெண்ட் ஆகணும். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு ரெண்டே நிமிஷம் இருக்கட்டும். இப்போ மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கு. இப்போ தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த முட்டை நூடுல்ஸ், அதை வந்து உள்ளே சேர்த்திருங்க. சேர்த்துன உடனே ரொம்ப வேகமாக கிண்டி விட்டிங்கன்னா அந்த கட் பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸ் முட்டை எல்லாமே நல்லா உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் லைட்டாக அப்படியே ஜென்டலாக ரெண்டு பக்கம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே அந்த முட்டையோட நல்லா ஒட்டிக்கும். இப்போ இது கூட நம்ம வந்து சாஸ் சேர்க்கலாம். சாஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லை அப்படின்னா ஃபைனலாக மேகி மசாலா தூவி இறக்கிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதில் கால் ஸ்பூன் வந்து சோயா சாஸ். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான எக் நூடுல்ஸ் ரெடி ஆயிரும். அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிள். ரெண்டு முட்டை, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் இருந்தாலே போதும். சாஸ் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ வேணும்னா சேர்த்திக்கலாம், வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ தெரியுதுங்களா ஏன் வந்து அந்த பச்சை மிளகாய் நம்ம வந்து குட்டியாக கட் பண்ணல அப்படின்னு? ஏன்னா நம்ம எடுத்து ஒவ்வொரு பைட்டாக சாப்பிடும்போது அது ஒன்று ஒன்றா வாயில் பட்டுச்சு அப்படின்னா அந்த டேஸ்ட்டே போயிடும். ஸோ அதனால் நான் வந்து பெருசாக போட்டிருக்கேன். ஸோ அப்படியே எடுத்து வச்சிடலான்னு. இப்போ பாருங்கள், டிஃபன் பாக்ஸுக்கு சூப்பரான ஒரு இதை விட ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்ஸ் இருக்கவே முடியாது. நீங்கள் டிஃபன் ஐட்டம்ஸாக கொடுத்து விடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் லஞ்சுக்கு எதாவது செய்யணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.